இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். இது எந்த இடம், இங்கே என்னென்ன நிகழ்ச்சி, இந்த சிங்கப்பூரில் இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு திருவிழா விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு நடக்குதுன்னா ரொம்ப பெருமையாக இருக்குது. இங்கே நடக்கிற எல்லா நிகழ்வுகளையும் இந்த வீடியோவாக வெளியிடுறேன். பம்பை செந்தில் தேவநாதன் அப்படின்ற யூடியூப் சேனல்லையும் ஃபேஸ்புக் பேஜ் பம்பை செந்தில்ன்ற இன்ஸ்டா ஐடியிலையும் நீங்கள் இந்த வீடியோ பார்க்கலாம். இந்த ஆலயம் முழுக்க உங்களுக்கு காட்டுறேன். இங்கே இருக்கிறவங்களுக்கு அந்த அட்ரஸ் நான் போடுறேன். வாய்ப்பிருக்கும் நண்பர்கள் வருகை தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். லோயாங் மகா கணபதி இதுதான் அந்த கோவில். இது நாளைய விநாயகர் சதுர்த்தி பூஜைக்கான ஏற்பாடுகள். சென்னை ஸ்ரீ வரசித்தி விநாயகர், சிவகாசி ஸ்ரீ செண்பக விநாயகர், கோயம்புத்தூர் ஸ்ரீ முந்தி விநாயகர், சேலம் ஸ்ரீ ராஜகணபதி, பாண்டிச்சேரி ஸ்ரீ மணக்குள விநாயகர், செதலபதி ஸ்ரீ ஆதி விநாயகர், திருநெல்வேலி ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதி, லோயங் ஸ்ரீ மகாகணபதி, ஸ்ரீ வாஞ்சா கல்பலதா கணபதி, பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக விநாயகர், கோயம்புத்தூர் ஸ்ரீ ஈச்சனாரி விநாயகர், திருச்சி ஸ்ரீ உச்சி பிள்ளையார், மதுரை ஸ்ரீ முக்குருணி விநாயகர், காணிப்பாக்கம் ஸ்ரீ வரசித்தி விநாயகர், மும்பை ஸ்ரீ சித்தி விநாயகர், விசாகப்பட்டினம் ஸ்ரீ சம்பத் விநாயகர். இத்தனை விநாயகப் பெருமானுடைய திருமேனிகளும் சந்தனத்தால் செய்யப்பட்டவை. அத்தனையும் சந்தன காப்பு. ரொம்ப அற்புதமாக பிரம்மாண்டமாக நம்ம விநாயகர் சதுர்த்தியை இந்த சிங்கப்பூரில் லோயங் ஸ்ரீ மகாகணபதி ஆலயத்தில் இந்த விழாவை சிறப்பாக கொண்டாடுவது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
ஆண்டவருடைய திருமேனிகள் எவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது பாருங்கள். நாளை விநாயகர் சதுர்த்தி மாலை சரியாக 7 மணி அளவில் இங்கு வருகை தந்தால் இந்த நிகழ்ச்சியை கண்டுகளிக்கலாம், நமது கலை நிகழ்ச்சியை. இது விநாயகப் பெருமானுடைய சன்னிதானம்.
कितने प्यारे लग रहे हैं वो, so pretty, so pretty, very nice.
இது சீனர்களுடைய தெய்வங்கள். இங்கே ஊதுவத்தி வழிபாடு தான் ரொம்ப சிறப்பாக பண்ணுறாங்க. நம்ம ஊர் ஆக்டோபஸ் மாதிரி அந்த எண்ணிக்கை இவங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கையாக இருக்குது. இவங்க லக்கி நம்பர் இதில் எழுதி வைப்பாங்க. இதில் எழுதுனா அவங்களுக்கு வந்து கடவுள் வந்து வெற்றியை கொடுப்பாருன்ற ஒரு நம்பிக்கை. இது எல்லாமே முழுக்க முழுக்க மரத்தினால சிற்பங்கள். நம்ம வீரபத்ரன் கருப்புசாமிக்கு எப்படி நம்ம மது வஸ்துக்கள் வச்சு படைக்கிறோமோ அந்த மாதிரி இவங்களுக்கும் அந்த நம்பிக்கை உண்டு. இது எல்லாமே முழுக்க முழுக்க மரத்தால் செய்யப்பட்டது.
அத்தனை சிற்பங்களும் மரத்தால் செய்யப்பட்டது. வத்தி ஏற்றி வைக்கிறதுக்காகவே இந்த பிரம்மாண்டமான அந்த பாத்திரம் பாருங்கள். எல்லாமே கல்லாலான தூண்கள். இதில் உள்ள சிற்பங்கள்லாம் அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது. இதுக்குள்ளே ஒரு பேப்பரை அவங்க வந்து சாமிக்கிட்ட வச்சு வேண்டுறாங்க. வேண்டிட்டு போயிட்டு இந்த பேப்பரை அதுக்குள்ளே போட்டு எரிக்கிறாங்க. அப்படி எரித்தா அவங்களுடைய தீவினைகள், கெட்ட கிரகங்களெல்லாம் அவங்கள விட்டு போயிடுறதா அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை. ஒரு பேப்பர் மாதிரி சாமிக்கிட்ட வச்சுட்டு அதை வந்து எரிக்கிறாங்க. இது ஒரு கோபுரம் மாதிரி இருக்குது. இப்போ நம்ம ஊரில் ஏதாவது சண்டை சச்சரவுகள் இந்த எழுதி கட்டுறதா சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இந்த சாமிக்கிட்ட வந்து அவங்க வந்து கோரிக்கை வச்சுட்டா அது உடனடியாக நடக்குமா. இதுதான் அந்த கோயிலுடைய வாசல், நுழைவு வாசல். லோயாங் வே. லோயாங் துவா பெக் கோங் நம்பர் 20 லோயாங் வே. நம்பர் 20 லோயாங் வே. வாய்ப்பிருக்கும் நண்பர்கள் அவசியம் பாருங்கள். காலை பூஜைகளை முடிச்சுக்கிட்டு நம்ம கலைஞர்களெல்லாம் மதிய உணவுக்கு தயாராகி போய்கிட்டு இருக்காங்க, ரூமுக்கு போகிறாங்க.
நாளை மாலை ஒரு 6 மணிலேருந்து ஒரு 9 மணி வரைக்கும் நிகழ்ச்சி நடக்க போகுது. எல்லா அன்பர்களும் நண்பர்களும் நமது தமிழ் உறவுகளும் ரசிக பெருமக்களும் லோயாங் நம்பர் 20 லோயாங் வே இந்த அட்ரஸுக்கு இதில் இந்த வீடியோவில் அட்ரஸ் இருக்குது. எல்லாரும் வருகை தருமாறு அன்போடு அழைக்கின்றோம். நன்றி.